ஹாய், பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருள்: சின்ன வெங்காயம் ஒரு 5-6, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி, பூண்டு, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைனா கடலெண்ணெய். எண்ணெய் ஊற்றிட்டு வடகம், வெந்தயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு. பூண்டு வந்து தோலோடே தட்டி போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பொடி வெங்காயம், பொடியாக கட் பண்ண வெங்காயம் அதையும் போட்டு வதக்கிடுங்க. அப்புறம் தக்காளி கூட கொஞ்சம் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது வந்து அந்த எண்ணெய் திரிஞ்சு நல்லா வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். அப்புறம் புளி தண்ணி கூட வந்து நான் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் இது மூணுமே ஆட் பண்ணி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை அப்படியே ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு காரம் உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து அந்த உருண்டைக்கு தேவையான பொருள். இது கடலப்பருப்பு நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட தேங்காய், சின்ன வெங்காயம், சோம்பு, கருவேப்பிலை, இது கூட கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு உருண்டை பிடிச்சி ஒரு ஆவி வந்தால் போதும். ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது. சும்மா ஒரு ஆவி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கையில் தொட்டு பாருங்கள். கையில் அது ஒட்டாமல் இருந்துச்சுன்னா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். ஓரளவுக்கு வெந்தால் போதும். இதை எடுத்துட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டு எடுங்க, இல்லைன்னா அது உடஞ்சிரும். எடுத்து குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஓரளவுக்கு கட்டி ஆனதுக்கப்புறம் நீங்கள் இந்த உருண்டையை போடுங்க. உருண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேங்காய் ஒரு 2-3 முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட சோம்பு, இது மூணுமே நல்லா மிக்ஸி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு குழம்புல ஊற்றிட்டு நல்லா ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த காரம் உங்களுக்கு பத்தலை அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா நீங்கள் இந்த தேங்காய் அரைச்சி லாஸ்ட்டாக ஃபைனலாக ஊற்றுறீங்கல்ல, அது கூட ஒரு 2 பச்சை மிளகா போட்டு அரைச்சி கூட ஊற்றிக்கலாம். இல்லை காஞ்ச மிளகா போட்டு அரைச்சி ஊற்றிக்கலாம். ஒன்றுமே அது நல்லாயிருக்கும். காரம் இல்லைன்னு அப்படி ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் காரம் கம்மியாயிடுச்சு அப்படின்னு நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக அந்த சோம்புடைய வாசனை, தேங்காய் வாசனை எல்லாமே சேர்ந்து மண் சட்டியில் வேறு வச்சதா நல்லா மண் வாசனையோடு செம்மையாக சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பாய்.